ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ப்ரெட்டு வச்சு சூப்பராக டேஸ்டியாக குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்ம ப்ரெட்டில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது செய்யறதுக்கு இப்போ வந்து நான் ஒரு 5 பிரெட் ஸ்லைஸ் வந்து எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மில்க் ப்ரெட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து இப்போ நம்ம அந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த ப்ரெட்டோட அந்த ஓரங்களையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டு ஓரங்களை கட் பண்ணும் பொழுது இதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து செய்யும் பொழுது இந்த ப்ரெட்டோட இந்த ஓரங்கள் இருக்குது பார்த்திங்களா, இந்த துண்டுகளை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் எப்பொழுதுமே இந்த ஓரங்களை கட் பண்ணுனா அதை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் வந்து டைட்டாக வச்சுருவேன். ஏர் வந்து வெளியில் போகாத அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி வத வதன்னு ஆகிடும். நீங்கள் அது மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நல்லா ஏர் டைட்டான டிஃபன் பாக்ஸில் தான் போடணுன்னு இல்லை, ஏர் டைட்டான பாக்ஸ் எதில் வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதே போல் இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அது மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். டிஃபன் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வெளியில் கூட வச்சுக்கலாம். இது போல் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ஓரங்களை கட் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட்டை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பிச்சு போட்டுக்கோங்க. நம்ம இதை வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் ஒன்று ரெண்டாக நீங்கள் வந்து பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரெட் எடுத்தாலும் ஓகே தான். நான் வந்து இன்றைக்கி ஒரு 5 ப்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கு மட்டும் செய்கிறதுனால இது வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 5 ப்ரெட் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் நல்லா பவுடர் மாதிரி நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்கும் பொழுது அது வந்து ஓரளவு நல்லா வந்து கொர கொரப்பாக வந்துடும் நமக்கு. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் ஃபைன் பவுடராக ஆகாது. ஸோ இந்தளவு நல்லா அரைச்சிட்டு நம்ம அரைச்சிருக்க ப்ரெட் தூளை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு வந்து 1/4 கப்புக்கும் கம்மியாக தான் நமக்கு வந்து பால் தேவைப்படும். அதாவது ஒரு 4 டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. 4 ஸ்பூனையும் ஒட்டுக்காக நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தெரியும் கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் விட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இலக்கமாக வந்து பிசைச்சிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பால் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அடுத்து வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சுகர் சிரப் செய்ய போகிறோம்.
அரை கப் சர்க்கரைக்கு நீங்கள் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து சர்க்கரை கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை முழுமையாக கரையணும். ஸோ இது கூடவே வந்து ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கொதிக்கணும். சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் இதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து நீங்கள் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. Yellow food colour. Food colour வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிஞ்ச் வந்து நீங்கள் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை முழுமையாக கரைச்சி நமக்கு வந்து இந்த சர்க்கரை வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கணும். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து நம்ம குலோப் ஜாமுன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிடிக்கிற உருண்டையில் வந்து கொஞ்சம் கூட விரிசல் வெடிப்பு இருக்கக்கூடாது. வெடிப்பு இருந்ததுன்னா நல்லா வந்து வெந்து வரும்பொழுது எல்லாம் பிரிஞ்சு போயிடும். ஸோ வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக குட்டியாக அழகாக ஒரு பால் மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேட்ச் வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து நார்மலான ஹீட்டில் இருக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்ததும் லைட்டாக பபுள்ஸ் வருது பார்த்திங்களா? இவ்வளோ தான் இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டுடாதீங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க உருண்டைகளெல்லாம் சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் கலர் மாறிடும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த உருண்டைகளை சேர்த்ததுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா உருண்டைகளையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடும். சேர்த்ததுமே இது போல் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ரெட்டில் செஞ்சுருக்கனால உடனே வந்து கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆயிலேருந்து இந்த உருண்டைகளை வெளியில் எடுத்துடலாம். ஆயிலெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நீங்கள் வந்து வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இதை வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இதே போல் இருக்கிற எல்லா உருண்டைகளையும் ஆயிலிருந்து எடுத்து நீங்கள் வந்து இந்த சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. இதே போல் மீதம் இருக்க உருண்டைகளையெல்லாம் பொரித்து நீங்கள் வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 to 6 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு, அதே சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும் இந்த குலோப் ஜாமுனில். ஸோ இந்த உருண்டைகளை எல்லாம் சேர்த்துட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இது போல் லைட்டாக அந்த பாத்திரத்தோடு கலந்து விட்டிங்கனாவே அது வந்து நல்லா குலோப் ஜாமுனில் மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஊறின குலோப் ஜாமுனை நீங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக சாப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாதாம் முந்திரியும் பொடியாக சாப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான், சூப்பரான குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் இருக்க பெரியவங்க, சின்னவங்கன்னு எல்லாருக்குமே கொடுத்து பாருங்கள். இந்த குலோப் ஜாமுனோட டேஸ்ட்டும் சரி, சாஃப்ட்னஸும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே பாராட்டுவாங்க. இதை ப்ரெட்டில் செஞ்சதுன்னு யாராலையும் நம்ப முடியாது, அந்தளவு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபை ஆகும்.